ஃபஸ்ட்டு அந்த ஆசீர்வாத மில்லட் மல்டி மில்லட் மாவை ஒரு கப் எடுத்துட்டு அதை நல்லா வறுத்தேன். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அந்த ஒரு கப் மாவை வந்து ஒன்றரை கப் தண்ணீர் அஹ், வெந்நீர் கொதிச்சோடனே அதில் கொஞ்சம் சால்ட் போட்டுட்டு ந- நல்லா மாவை கிளறி எடுத்து ஆற வச்சுட்டேன். அப்புறம் பொட்டேட்டோ வேக வச்சு வச்சேன். பச்சை வெங்காயம் நறுக்கிட்டு அந்த மாவோட அந்த மில்லட் மாவோட இந்த பொட்டேட்டோ ஸ்மா நசுக்கின பொட்டேட்டோ, சில்லி, வெங்காயம் எல்லாம் போட்டு மி- கொத்தமல்லி எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு அஹ், தினை மாவை வறுத்து ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். இந்த வ- ட- டிக்கி, இது என்னோட ரெசிபி பேர் மில்ல மல்டி மில்லட் டிக்கி சாட்டு. ஸோ அந்த டிக்கி பண்ணுறதுக்கு வந்து நல்லா மாவு பொட்டேட்டோ எல்லாம் ஸ்மாஷ் பண்ணி பண்ணிட்டு அந்த டிக்கி ஆட்டம் போட்டு எடுத்து திணை மாவில் புரட்டி புரட்டி போட்டு எடுத்துட்டு தவால மெதுவாக போடணும். எண்ணெயெல்லாம் கிடையாது, டீப் ஃப்ரை கிடையாது. தவால தோசைக்கல்ல இல்பச்சட்டில் கொஞ்சூண்டு எண்ணெய் விட்டு அதை மெதுவாக சிம்மில் போட்டு ரொம்ப நேரம் வைக்கணும். ஏன்னா நிறைய ஃபாஸ்ட்டாக வச்சுட்டா அது உள்ளே வேகாது. திணை மா அந்த மில்லட் மாவு வேகிறது இல்லை. அதனால பொறுமையாக கொஞ்சம் நிறைய நேரம் அதை மீடியம் ச இதில் தணல்ல தான் வச்சு நம்ம பண்ணணும். அதை பண்ணிட்டு அப்புறம் இப்போ சம்மர்னால அதோட தனியாக எடுத்து வச்சு சம்மர்னால குக்கும்பர், டொமேட்டோ, கேரட்லாம் ஒரு பிளேட்டில் கட் பண்ணி அதுக்கு மேலே டிக்கி வச்சு க்ரீன் சட்னி, அப்புறம் கார சட்னி, கார்லிக்கு, காரப்பொடி, உப்பு போட்ட ம், சட்னியும் போட்டு அதுக்கு டிக்கியும் அடுக்கிட்டு க- அந்த சட்னிலாம் டெக்கரேட் பண்ணி கொத்தமல்லிலாம் மேலே போட்டு அப்படியே சர்வ் பண்ணோம். இதில் மில்லட் தவிர வெஜிடபிள்ஸ் தவிர எந்த எக்ஸ்ட்ராவும் கிடையவே கிடையாது. Very very less oil, health கான்ஷியஸோட இப்போ பண்ணியிருக்கேன். அது வந்து சால்ட் வந்து போடுறச்சு கொஞ்சம் நம்ம பார்த்து போடணும். அது மில்லட் மாவு கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் இதாக எடுக்கிறது, அதனால சால்ட் ஒண்டி கொஞ்சம் பார்த்து போடணும். இது வந்து பார்க்க ஈஸியாக இருக்கா போல இருக்கும் டிக்கி சாட். பட் அந்த நம்ம கை பக்குவம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு நம்ம கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ண வேண்டி இருக்கும். ஒரு நல்ல டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ரொம்ப I am very thankful to Dinamalar.